Welcome to danistan vlog. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மன்னார் டவுனுக்கு தான் வந்திருக்கோம். மன்னார் டவுனை தான் இப்போ கொஞ்சம் சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். சொல்லுவாங்க, காலை நேரத்தில் ஒரு அழகாகவும், மதிய நேரத்தில் ஒரு அழகாகவும், மாலை நேரத்தில் ஒரு அழகாகவும், இரவு நேரத்தில் ஒரு அழகாகவும் இருக்கும். சரியா? சில இடங்கள் இது மன்னார் வந்து எந்த நேரம் அழகாக இருக்கும். சுறுசுறுப்பான மனிதர்கள், வேலைக்கு போயிட்டு வர மனிதர்கள், வேலைக்கு போகிற மனிதர்கள், அது மட்டும் இல்லாமல் பேருந்து திரைப்படங்களில் பேருந்து இங்கேருந்து போகிறது, அங்கேருந்து வர்றது, அந்த சவுண்டு, அந்த பறவைகள் வந்து பறந்து தெரிகிற அந்த சத்தம். அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் இருக்கிற அழகை விட, ஸோ எனக்கு வந்து காலை நேரத்தில் இருக்க அழகை விட இரவு நேரத்தில் இருக்க அழகு வந்து அந்த மின் விளக்குகள், அது மட்டும் இல்லாமல் மின் விளக்குகள் வந்து அந்த உணவகங்களாக இருக்கட்டும், இல்லை ஃபோன் ஷாப்பாக இருக்கட்டும், தொலைபேசி திருத்தும் இடமாக இருக்கட்டும், இல்லை எல்லா கடைகள்லையுமே அந்த வெளியில் மாட்டி இருக்க அந்த மின் விளக்குகள் வந்து அந்த ஒளி வந்து அந்த கடைக்குள்ளே பரவும் போது, அந்த கடைக்குள்ளே இருக்க அந்த பொருட்களில் பரவும் போது, அந்த கண்ணாடிகளில் படும்போது அது அது ஒரு புதுவித ஒரு அழகை கொண்டு வரும், மெருகூட்டும் இல்லையா? இதை வந்து உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக தான் காண்பிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களாகிய உங்களுக்கு இதை வந்து நான் கண்டு ரசிக்கிற அழகை வந்து, நான் கண்டு ரசிக்கிற இடங்களை வந்து நீங்களும் பார்க்கலாம். அதுக்காக நான் இவ்வளவு போராடி நான் வீடியோக்கள் எடுக்கிறது. அந்த வீடியோக்கள் எடுக்கிறதுன்னு சொன்னால் ஈஸிலேயே கஷ்டம் தானே. இப்போ ஸோ மக்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணது, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கொஞ்சம் குறைவாக இருக்குது, இல்லை கொஞ்சம் வியூஸ் குறைவாக இருக்குது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே.